நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆழ்வார் திருநகர்னு சொல்லி ஒரு ஊர் இருக்கு மக்கா. இந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே தெரியும். தெரியாதவங்க கண்டிப்பாக இந்த ஊர் பேரையாவது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பு மிக்க ஊர் தான் இந்த ஊர் மக்கா. நம்ம படிக்கிற பாட புத்தகத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஊர் வந்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்மாழ்வார் பிறந்ததும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஊரில் தான். அப்புறம் இந்த ஊரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆதிநாதன் சொல்லி ஒரு கோயில் இருக்கு மக்கா. இந்த கோயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 108 வைணவ தலங்களில் ஒரு முக்கியமான ஒரு சிறப்பு மிக்க கோயிலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆழ்வார் திருநகரில் இருக்கிற கோயில் தான் அப்படின்னே சொல்லலாம் மக்கா. அது மட்டும் இல்லை, இந்த ஊரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பூதல வீரராம அப்படின்னு எழுதப்பட்ட நிறைய பழைய காலத்து பைசா வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஊர்ல இருந்து எடுத்திருக்காங்க. அதாவது பூதல வீரராம அப்படின்னு எழுதப்பட்ட நிறைய பழைய காலத்து பைசா வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஊர்ல இருந்து நிறைய எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க மக்கள். நம்மளுடைய வரலாறு சொல்லுது. மேக்சிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம திருநெல்வேலியாக இருக்கட்டும், தூத்துக்குடியாக இருக்கட்டும், தென்காசியாக இருக்கட்டும், நம்ம ஊரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்கிற கிராமங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்க.